யாசோ என்டர்டைன்மெண்ட் சார்பில் சத்யா தயாரிப்பில் kethudinesh நடிப்பில் அறிமுக இயக்குனர் முரளி கிரிஸ் இயக்கத்தில் மதுரை மற்றும் சென்னை ஒரு மாறுபட்ட கமர்ஷியல் கொண்டாட்டமாக உருவாகியுள்ள படம் karuppupulsar. இந்த படத்தின் தினேஷ் இரட்டை வேடத்தில் நடிக்க அவருக்கு ஜோடியாக ரேஷ்மா வெங்கட், மதுனிகா நடித்துள்ளனர். இவர்களுடன் mansooralikhan, kalaiyarasan, saravanansubbiha, Prince Ajay, prankster ராகுல் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்க உள்ளனர். இந்த படத்திற்கு inparajrajenthiran பாடல் எழுதி இசையமைத்துள்ளார். baskararumugam ஒளிப்பதிவு செய்துள்ளார். சசி தாட்சா எடிட்டிங் செய்ய டி உதயகுமார் சவுண்ட் டிசைன் செய்துள்ளார். கே வி தமிழரசு முருகானந்தம் நிர்வாக தயாரிப்பு பணிகளை செய்துள்ளனர். பிரபல இயக்குனர் எம் ராஜேஷ் அவர்களிடம் உதவி இயக்குநராகவும் அவரது படங்களில் திரைக்கதையிலும் பணியாற்றிய முரளி கிரிஸ் இப்படத்தில் இயக்குநராக அறிமுகமாகிறார். மதுரை பின்னணியில் கருப்பு காளையுடன் வாழும் ஒரு இளைஞர், சென்னையில் பல்சருடன் வாழும் ஒரு இளைஞன், இவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது அவர்கள் வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகள், அதை எப்படி தாண்டி வருகிறார்கள் என்பதுதான் இந்த படத்தின் கதை. அசத்தலான காமெடியுடன் பரபர திருப்பங்களுடன் அனைவரும் ரசிக்கும் கமர்ஷியல் படமாக இந்த படம் உருவாகியுள்ளது. லப்பர் பந்து படத்தின் பிரம்மாண்ட வெற்றிக்கு பிறகு மதுரை கிராமத்து இளைஞனாகவும் சென்னை மாடர்ன் இளைஞராகவும் இரண்டு மாறுபட்ட தோற்றங்களில் அசத்தியுள்ளார் kethudinesh. திரைப்படம் குறித்து இயக்குனர் முரளி கிரிஸ் பேசும்போது, இதுவரையில் தமிழில் மிகச்சிறந்த இரட்டை வேட படங்கள் பல வந்திருக்கிறது. இந்த படம் அந்த படங்களைப் போல இருக்காது. இந்த படம் மக்கள் மனம் விட்டு சிரித்து மகிழும் வகையில் முழுக்க முழுக்க நகைச்சுவையுடன் ஒரு அசத்தலான கமர்ஷியல் படமாக இருக்கும். பொல்லாதவன் பட karuppupulsar, ஜல்லிக்கட்டு போராட்டம் இந்த இரண்டும் தான் படத்தின் கருவாக உள்ளது. மதுரையின் புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டை படத்தில் லைவாக காட்டியுள்ளோம். இந்த படத்தின் கதையை கேட்டவுடனே தினேஷ் அதில் நடிக்க ஒப்புக்கொண்டார். இந்த படத்தில் இவரின் உழைப்பு அபாரமானது. இரண்டு நாட்கள் ஜல்லிக்கட்டில் உண்மையாகவே மாடுகளை பிடித்தார். அப்போது அவருக்கு அடிபட்டது, அதையும் பொருட்படுத்தாமல் நடித்து தந்தார். சென்னை, மதுரையில் இருபத்தெட்டு நாட்களில் படத்தை முடித்தோம். லப்பர் பந்துக்கு பிறகு ரசிகர்களுக்கு விருந்தாக இந்த படம் இருக்கும் என்றார். இந்த படத்தின் அனைத்து பணிகளும் முடிந்த நிலையில் தற்போது திரைக்கு கொண்டு வரும் பணிகள் பரபரப்பாக நடந்து வருகிறது. விரைவில் ட்ரெய்லர் மற்றும் இசை வெளியீட்டு பற்றிய அறிவிப்புகள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.